ஒருத்த செத்தா தான் இன்னொருத்த முடியும் அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை அப்புறம் அப்புறம் நான் குரு நீ சிசியம் தான் என்கிட்ட நல்லபடியா நடந்துகிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன் நீ

இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாரா எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம் பொங்கலா பொக்கிகளா தரித்திர காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம் வச்சிருந்தானுங்க அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அப்பார்ட்மெண்ட் பிளாட் வச்சிருக்கானுங்க இவனுக்கு எல்லாம் உங்களுக்கு பெரிய மனசுங்க நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்க அடிச்சு ஊருக்கு ஒண்ணு ஒரு மூணு கொண்டு வந்து வச்சிருக்கேன் இதுக்கே என்ன தேங்காய் அடிக்கிறீங்களே அப்ப அவனால என்ன தென்னை மரத்து புடிக்கிட்டு அடிப்பீங்க

அன்பு மகன் செல்வராஜுக்கு உன் அப்பா எழுதி கொண்டது நான் இங்கு மிகவும் இக்கட்டான ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறேன் கடிதத்தில் எழுத முடியவில்லை ஆதலால் நீ உடனே புறப்பட்டு சிங்கப்பூர் வரவும் உன்னை பார்க்க மிகவும் ஆவலாக இருக்கிறேன் இந்த விஷயம் உன் தாயாருக்கு தெரிய வேண்டாம் அவள் இதை தாங்க மாட்டாள் அவளிடம் மட்டுமல்ல இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் ஏதாவது பொருத்தமான காரணத்தை கூறிவிட்டு உடன் புறப்பட்டு வா அம்மாவும் புறப்படுவாள் அவள் இங்கு வருவதை இந்த சூழ்நிலையில் நான் விரும்பவில்லை சாப்பிடுங்க நான் நல்லா இருக்குமா புது பொண்ணு மாப்பிள நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காருங்க நான் பரிமாறுறேன் இல்ல இனிமேருக்கும் நான் தான் பரிமாறுவேன் செல்வராஜ் நீ இப்படி இருக்க அவசர இப்படி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன்னு கோவமா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா நீ இப்படி இருந்தா அந்த பொண்ணு மனசு ரொம்ப கஷ்டப்படும் ஏமா இப்படி பேசுற என்னைக்கு உன் பேச்சு நீ ஒண்ணு அப்புறம் இருக்க எனக்கு அப்பா ஏன் வந்துருச்சுமா

பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாம திடீர்னு கல்யாணம் நடந்து போச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச வருத்தப்பட மாட்டாங்களா ஓய் அவங்களை சமாதானப்படுத்த வேண்டாம் அதுக்கு அதுக்கு ரெண்டு நாள் ஓய் எத்தனை மாசம் ஆச்சு உன கையோட திரும்பி வந்துட முடியுமா இது பாரு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காமாட்சியை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வா ஓடிப்போம் இவனே கூட்டி ஓடி போயிரு இனிமே இந்த பேய் நம்ம ரூட்டுக்கே வராது அப்படி வந்தா இந்த அபிபுதி புடி அது இருக்கிற இடத்தை சுத்தி போட்டு ஏங்க டோடியா நீங்க நல்லா இருக்கணும் சாமி நாங்க நல்லா தான் இருக்கிறோம் நீங்க நல்லா இருக்கிறதுக்கே ஏற்பாடு பண்ணுங்க டேய் வாழ்த்துறதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய் வேணும் இந்த வாய் வச்சிட்டு எல்லாம் வாழ்த்தால போடா டேய் பீஸ் அப்பதான் உங்க சிஷ்ய கிட்ட கொடுத்துட்டேன் சாமி ஏண்டா சொல்ல அப்புறம் சொல்லிக்கலாம் தான் அப்புறம் நான் இப்ப அடுத்து வரமா அதுக்குள்ள நான் மறந்துடுவேன் அந்த காசு நீ வாங்கிக்கலாம்னா டேய் அந்த காலத்துல

இந்த ஊரு உனக்கு எதுக்குப்பா பெரியவங்க கையால வாங்கணும் நல்லதானே தானே இத கொண்டு போங்க காத்து கருப்பு எதுவே உங்க கிட்ட அண்டாது போங்க வர்றண்ணா நல்லா இருக்குமா போலாம் அது பெரிய மனுஷமா சிரிக்கிறது

அது போகட்ட உனக்கு பாம்பு பள்ளி பூரான்னு கரப்பாம்பூச்சி அந்த கடைசில சொன்னீங்களே அது பார்த்தத எனக்கு கரப்பான் கரப்பாம்பூச்சி சொல்லி மாமா அந்த கரப்பான் கரப்பாம்பூச்சி दान दो दांग ने आगे बारंग आगे बारंग हां आने आने आगे बारंग ने பொண்ணு நடந்துச்சு ஓ ஹோ ஆவி போந்திருக்கு என்ன குடிக்க நீ நீ, சூலி வந்திருக்கிறது யாருன்னு சொல்லிட்டாயேப் சென்ஸ்

உன்னை காட்டு கூட்டிட்டு போய் மரத்துல ஆணி அடிச்சு வச்சிருவாரு டோன்ட் வரி நான் பகல்ல எல்லாம் வர மாட்டேன் ஒன்லி நைட் டைம்ல தான் வருவேன் என்னால இந்த பொண்ணுக்கு எந்த ஆபத்தும் வராது இட்ஸ் எ பிராமிஸ் இந்த பார் பகல்ல நீ எப்ப வேணாலும் வந்து போ ஆனா இந்த ராத்திரில வர்ற வேலை மட்டும் வெச்சுக்காத பாவை இப்பதான் புதுசா கல்யாணான ஜோடிங்க அதுங்க என்ன பண்ணும் இது ஒரு கொடுமையா தெரியலையா இது நியாயமா இத பாரு மாம் இவரோட அப்பாவ காப்பாத்துறேனா இவங்க இந்த தியாகத்தை செஞ்சுதான் ஆகணும் என்ன விட்டா நீ பாட்டுக்கு மேல மேல பேசிட்டு இருக்க என்ன விபூதியாலி சூலி சாமுந்தி ஜையா சொல்லு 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 போரியா சொல்லு சொல்லு அது சொல்றதை வச்சு பார்க்கும்போது சிங்கப்பூர்ல எங்க அப்பாவுக்கு ஏதோ பெரிய ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறேன் அதனால நான் உடனடியா சிங்கப்பூர் போயாகணும் என்னப்பா அந்த பொண்ணு இப்படி இருக்கும்போது நீ எப்படி நான் மட்டும் இல்ல அவளையும் கூட்டிட்டு தான் போகணும் அதனால நீங்களே என் கூட சிங்கப்பூர் வந்துருங்க என்னது நான் சிங்கப்பூருக்கு வர்றதா அண்ணே உங்க செலவு எல்லாத்தையும் நானே ஏத்துக்கிறேன் நீங்க எதை யோசிக்காதீங்க இந்த காரியம் நடந்து முடிந்த வரைக்கும் நீங்க என் கூட துணையாவே இருக்கணும் ஆமா இந்த பொண்ணு இப்படி இருக்கிறதுனால நானு சிங்கப்பூருக்கு வர்றது நல்லதுதான் நான் வர்றேன் சிசி எல்லாம் குரு வர மாட்டாரு நான் சிசி இல்லாம போவேன் சாமியார் கொடுத்துருச்சு பூசாரிக்கண்ண பரவாயில்லண்ணே அவரே முடிவு போகலாம் செலவு ஜாஸ்தி ஆகும் பாக்கிட்டு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் பத்து பேர் சாப்பாடு ஒருத்தனே தின்னுவாப்பா சும்மா வாங்க போடா பாத்தியா மேல இருக்கறதே சரி நான் பொறுப்பு என்ன மாமா வா பிள்ள பெத்தவனோ இல்லாம மாமனோ இல்லாம உங்க அம்மா துப்பு இல்லாம கல்யாணத்தை முடிச்சுட்டா நீ அத என்கிட்ட சொல்லிர கூடாதா என்னன்னே நீ நான் தான் எல்லா விஷயத்தையும் விவரமா உன்கிட்ட சொன்னே இல்ல திரும்ப திரும்ப அவங்க கிட்ட கேக்குறியே சரி சரி நீ சொல்லிட்டா இருந்தாலும் மனசு கேக்குதா மாமா எங்களுக்கு மட்டும் மனசு வரதமா இல்லையா பரவாயில்லை உங்களுக்கு இப்ப தெரிஞ்சது அப்பாவுக்கு கல்யாணம் வந்த விஷயம் இன்னும் தெரியாது

முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சிங்கப்பூருக்கு புறப்படுங்க அத எப்படிமா நீங்க எல்லாம் நாங்க மட்டும் வரமாப்ல உங்க அம்மா சொல்றதா சரி முதல்ல நீங்க ரெண்டு பேரும் புறப்பற வழிய பாருங்க இங்க எல்லாத்தையும் உங்க அம்மா பாத்துக்குவா ஆமாப்பா சிங்கப்பூருக்கு போற வழிய பாருங்க பாத்து நடந்துங்க பாஷ தெரியாத ஊரு ரொம்ப பத்திரமா பாத்துக்க அப்பா ரொம்ப கேட்டதா சொல்லு சரி மாமா தம்பி தம்பி ஏன் லேட் அப்பா நான் என்னைக்காச்சும் லேட் பண்ணிருக்கேனா சிங்கப்பூர் போறமே சுத்தமா கூட்டிட்டு போறானே இந்த எருமையை குளத்துல போட்டு செங்கல்ல தேச்சு கழுவுனே லேட் ஆயிருச்சு ஆமா மாமா

தம்பி ஏன்டா அழுகறீங்க சிங்கப்பூர் போல அழகு தானங்களே சிங்கப்பூர் என்ன அப்ப நாங்க கிளம்பறமாமா வாங்க வாங்க துண்டு நான் அம்மா போயிட்டு வரமா போயிட்டு அது ஜப்பான்ல வந்து தான் இருக்கும் வயத்த கலக்குது எங்க போறன்னு கேட்டு சொல்றேன் ஏற பிளான்ல எது கொடுத்தாலும் சாப்பிட்டீங்களே எனக்கு அப்பவே தெரியும் ஏமா இங்க அவசரத்துக்கு எங்க போறது பிளீஸ் வெயிட் அ அண்ணா இங்கே போலாமா என்ன அவங்க பேசுனது உங்களுக்கு புரிஞ்சதா என்ன இப்படி கட்டிப்பிட்டீங்க எங்க தாத்தா ரெங்கோல்ல இருந்து சிங்கப்பூர் வழியா வந்தவர் ஏன் கோத்தா சிங்கப்பூர்ல இருந்து ரங்கோன் வழியா தஞ்சாவூர் போயிருப்பாங்களே என்ன சிங்கப்பூர்ல வந்து எங்கட்ட பேர் பேசுறியா போடா அடிக்கு சும்மாங்க

நல்லபடியா நடக்க நீதான் நீ ஒண்ணு கவலைப்படாத எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்ன அழகா இருக்கு இது என்ன ஊர் சிங்கப்பூர் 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 நான் மட்டும் என்னோட மயிலா பூர் நாடா சொன்ன வெளிநாட்டுக்கு வந்த பாருங்க அட பரதேசி இந்த சிங்கப்பூரும் ஃபாரின் மாதிரி தான் இங்க பாரின் தான் ஓடும் இதே ஃபாரின் பாரின் கார நம்மூர் ஒருத்த எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி வர்றான்னா என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் விக்க முடியாம அலைறான்னு அர்த்தம்